விஜய்னாவுக்கு அவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் விஜய்னாவுக்கும் காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியா முழுவதும் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது விஜய்னாவுக்கு வந்து தாய் குலங்கள்கிட்ட முந்நூறுரூவா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தவெக நிர்வாகிகள் சில பேர் கூப்பிட்டு வந்திருப்பாங்க போல். கடைசியாக அந்த முந்நூறுரூவாயும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தாய் குலங்கள்லாம் கண்டபடி விஜயண்ணாவை அப்புறம் அவங்க கட்சியினரை பயங்கரமாக திட்டிட்டு போகிற ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போது நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் கொட்டுங்க.
ஐயோ, இது கொரோனா போட்டு அடிச்சுக்கிறாங்கண்ணா.